நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. திருக்குறள். அன்பிற்கும் உண்டோ அடைக்கும் தாழ் ஆர்வலர் புன்கண் நீர் பூசல் தரும். அன்பிற்கு அடைக்கும் தாழ்பால் உண்டோ? அன்பு நிறைந்தவரின் கண்ணீரே அவருடைய அன்பை பல பேர் அறியும்படி செய்துவிடும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். இன்று நாம் காண்பது ஔவையார் அருளிய நல்வழி என்னும் நீதி நூல். ஔவையார் 12ஆம் நூற்றாண்டில் தமிழ்நாட்டில் வாழ்ந்த பெண் புலவர். வள்ளல் அதியமான் அளித்த நெல்லிக்கனியை ஔவையார் உண்டு நீண்டகாலம் வாழ்ந்தவர். நமக்கு எளிதில் புரியும்படியான சாதாரண உவமைகளை காட்டி வாழ்க்கைக்கு வேண்டிய அரும் பெரும் கருத்துக்களை வலியுறுத்துவதில் வல்லவர் ஔவையார். ஔவை பாட்டி காட்டிய வழியில் நாம் சென்று நல்வாழ்வு வாழ்ந்து நல்ல பெயரும் புகழும் அடைவோமாக. காலத்தால் அழியாதவை தமிழ் பாட்டி ஔவையார் அருளிய நூல்கள் ஆகும். அவர் இயற்றிய எல்லா நூல்களுமே நம்மை நல்வழிப்படுத்தும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. தமிழ் இலக்கியத்தின் பொக்கிஷமான இந்நூல்களை பின்பற்றினால் நமக்கு சந்தோஷமும் மேன்மையும் மன அமைதியும் சாந்தியும் கிட்டும் என்பதில் எந்த அளவுக்கும் நமக்கு சந்தேகம் இல்லை. வாழ்க்கைக்கு நல்ல வழியை காட்டும் நூல் என்பதால் இந்த நூலிற்கு நல்வழி என்ற பெயர் பெற்றது. கடவுள் வாழ்த்து உள்பட 41 வெண்பாக்களை உடைய நூல் இது. ஔவை பாட்டி இயற்றிய இந்த பல நூல்களில் இந்த நீதி நூலும் ஒன்றாகும். நல்வழி நீதி நூலில் 40 பாடல்கள் உள்ளன. இவை தனித்தனியாக கருத்துக்களை உணர்த்தி நமக்கு நல்வழிகளை காட்டுகின்றன. மக்கள் தம் வாழ்க்கையில் பின்பற்ற வேண்டிய பல நல்ல வழிகளை நேரிசை வெண்பாவில் எடுத்து உரைப்பதால் இந்த நூலிற்கு நல்வழி என்று பெயர் ஏற்பட்டது. இதில் இந்த நீதி நூலில் முதலில் நாம் கடவுள் வாழ்த்து பார்ப்போம். பாலும் தெளி தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. யானை முக கடவுளே, தூய்மையான மாணிக்க கல் போன்றவனே, விநாயக பெருமானே, உனக்கு நான் இனிய சுவை உடைய பாலையும் தெளிந்த நல்ல தேனையும் வெள்ளப்பாகையும் சுவைமிக்க பருப்பு வகைகளையும் இந்த 4 பொருள்களையும் கலந்து நிவேதனம் செய்கின்றேன். அதை நீ மனம் உவந்து ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு நல்லருள் காட்ட வேண்டும். தலைச்சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் என்ற 3 தமிழ் சங்கங்களால் வளர்க்கப்பட்ட இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் ஆகிய முத்தமிழையும் எனக்கு தந்தருள வேண்டும்.
இவ்வாறு கணநாதனான கணபதியை வேண்டிக் கொண்டு நல்வழி என்னும் நீதி நூலை ஆக்கத் தொடங்குகிறார் ஔவை பிராட்டியார். இதன் அடுத்த பகுதி நாளை காண்போம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய். நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா திருவடிகளை போற்றி. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. தன் மனதில் அன்பு இல்லாதவர்கள் உலகத்து பொருள்களை எல்லாம் தமக்கே என்று கருதுவார்கள். ஆனால் அன்பு உடையவர்களோ தமது உடலையும் தனது உடலையும் மற்றவருக்கு உரிமையாக்கி வாழ்வர். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் முன்னேறுவோம். இன்று நமது மூதாட்டியார், நமது பாட்டியார் ஔவையார் அருளிய நல்வழி என்னும் நீதி நூலிலிருந்து முதல் பாடலை காண்போம். புண்ணியம் ஆம் பாவம் போம் போன நாள் செய்த அவை மண்ணில் பிறந்தார்க்கு வைத்த பொருள் என்னும் கால் ஈது ஒழிய வேறில்லை எச்சமயத்தார் சொல்லும் தீது ஒழிய நன்மை செயல். தர்மம் செய்வது அறம் ஆகும். இதை புண்ணியம் என்றும் கூறுவார்கள். இந்த புண்ணியம் உயர்ந்த இன்பத்தை தரக்கூடியது. பாவத்தை மரம் என்பார்கள். இதை அதர்மம் என்றும் கூறுவது உண்டு. பாவம் செய்தால் கொடிய துன்பத்தை அனுபவிக்க நேரிடும். இந்த உலகில் பிறக்கும் மக்கள் அனைவரும் முன் பிறவியில் பாவ புண்ணியங்களை செய்தவர்களாகவே இருப்பார்கள். இந்த பிறவியில் அவர்களுக்கு அந்த பாவ புண்ணியங்கள் இன்ப துன்பங்களாக தேடி வைத்த செல்வங்களைப் போல் பலன் அளிக்கின்றன. இதே போல இந்த பிறவியில் நாம் புண்ணியங்கள் செய்வோம் என்றால் மறுபிறவியில் இன்பமயமான வாழ்க்கை அமையும். பாவம் செய்தால் அடுத்த பிறவியில் அதன் பலன் துன்பங்களாக பரிணமிக்கும். புண்ணியமும் பாவமும் தேடி வைத்த செல்வங்களை போன்றவை. எல்லா மதங்களும் இந்த கருத்தை தான் கூறுகின்றன, மாறுபட்டு கூறவில்லை. புண்ணியம் செய்தால் இனிய சுக வாழ்வு, பாவம் செய்தால் கொடிய துன்ப வாழ்வு. ஆகவே பாவங்களை செய்யாமல் புண்ணியங்களே செய்ய வேண்டும். இந்த மனித பிறவியின் பெருமையை நாம் காக்க வேண்டும். இதன் அடுத்த பகுதி நாளை காணலாம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம், பாரத் மாதா கி ஜெய்.